विघ्नविनायकमूर्ति की जय। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। जानकीकान्तस्मरणं जय जय राम राम। नमः पार्वतीपतये। हर हर महादेव। सद्गुरुनाथ महाराज की जय। आञ्जनेयमूर्ति की जय। स्मृते सकलकल्याणभाजनं यत्र जायते पुरुषस्तमजं नित्यं व्रजामि शरणं हरिं। यः शिवो नामरूपाभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलम्। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। योगीन्द्राय नमस्तस्मै शुकाय ब्रह्मरूपिणे। संसारसर्पदष्टं यः विष्णुरातममूमुचत्। कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। नाम सङ्कीर्तनं यस्य सर्वपापप्रणाशनं प्रणामो दुःखशमनः तं नमामि हरिं परम्। पीताम्बरं करविराजित शङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायमतिसुन्दरमन्दहासं वातालयेशमनिशं हृदि भावयामि। कल्याणाद्भुतगात्राय कामितार्थप्रदायिने श्रीमद्वेङ्कटनाथाय श्रीनिवासाय मङ्गलम्। भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजम्। त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं। बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता அஜாட்யம் வாக்பட்டுத்வஞ்ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். ஓம் ஸ்ரீ ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஓம் சத்குரு சரணாரவிந்தாभ्यां நமஹ. வாக்தேவ்யே நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ருதிஸ்மிருதிभ्यां விஹிதாவ்ரதாதயः புனந்தி பாபம் ந லுணந்தி வாசனா அனந்த சேவா து நிகிருந்ததி த்வயீம் இதி பிரபோ த்வத்புருஷா பபாஷிரே. அனேன போ ஜன்ம சஹஸ்ரகோட்டிபிः கிருதேஷு பாபேஷ்வபி நிஷ்கிருதிः கிருதா யதக்ரஹீன் நாம பயாகுலோ ஹரேஹ இதி பிரபோ த்வத்புருஷா பபாஷிரே. ஸ்ரீயப்பதியான பரம கருணாமூர்த்தியான ஸ்ரீனிவாசனுடைய சன்னிதானத்துல ஸ்ரீ ஜெயந்தி மகோத்சவத்தை முன்னிட்டு நடக்கக்கூடியதான சப்தாக வைபவம். பகவானுடைய சரணாரவிந்தத்துல நாம வைக்கக்கூடிய பக்தி தான் நம்மளை சுலபமாக கரையேத்தும் என்றதான ஒரு வழிய பாகவதம் அப்படிங்கிற புராணம் நமக்கு காண்பிக்கிறது. அப்படி பக்தி வச்சு கரையேறினவர்களுடைய சரித்திரங்கள்லாம் பாகவதத்துல சொல்லப்படுறது. பகவானுடைய அவதாரங்கள்லாமும் சொல்லப்படுறது. பொதுவா பக்தி அப்படின்னு நாம் எடுத்துட்டோம்னா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா அவரவர்களுக்கு எந்த அளவு தெரியுமோ அந்த அளவு சொல்லுவார். சில வார்த்தைகளுக்கு முழுமையாக அர்த்தம் எல்லாராலையும் சொல்ல தெரியாது, எல்லாருக்கும் சொல்ல தெரியாது. தர்மம் அப்படின்னா என்ன, பக்தி அப்படின்னா என்ன, அவ்வளவு தூரம் வேண்டாம். இப்ப கொஞ்ச நாளா எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா பாருங்க, சனாதனம் அப்படின்னா என்ன அப்படின்னா என்னன்னு கேட்டா பதில் சொல்ல தெரியாது அவருக்கு. அவரவர்களுக்கு என்ன புரியுமோ அதை அதை அப்படி நினைச்சுட்டு இருக்காங்க. சனாதனம் அப்படின்னா மிகவும் பழமையானதுன்னு அர்த்தம். தர்மம் அப்படின்னா சுவாவம்னு அர்த்தம். பக்தி அப்படின்னு சொல்லிட்டா இப்ப நம்ம கோவிலுக்கு வர்றது, சுவாமியை தரிசனம் பண்றது, நெத்தியில திருமண் இட்டுக்கிறது, விபூதி இட்டுக்கிறது, ருத்ராட்சம் போட்டுக்கிறது, துளசி மாலை போட்டுக்கிறது, கதை சொல்றது, கதை கேட்கறது, பகவானுடைய இறைவனுடைய நாமாக்களை சொல்றது, இதெல்லாம் பக்தி அப்படின்னு தானே நாம நினைச்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் இல்லை. அதாதோ பக்திம் வியாக்கியாஸ்யாமஹ சாத்வஸ்மின் பரம பிரேம ரூபா அமிர்தஸ்வரூபாச்ச அப்படின்னு பக்தியை பத்தி சொல்லக்கூடியதான சாஸ்திரம். பக்தின்னா என்ன அப்படின்னா பரம பிரேம ரூபாச்ச அப்படிங்கிறது. பக்திங்கிறது செயல் வடிவானது அல்ல, அன்பு வடிவானது. செயல் வடிவானது இல்லை, நாம செய்யக்கூடிய காரியம் கிடையாது. இங்க விபூதிட்டுக்கிறதோ திருமணட்டுக்கிறதோ கோவிலுக்கு வர்றதோ பார்க்கறதோ இதெல்லாம் செயல் வடிவானது. அன்பு வடிவானது அப்படின்னா நீங்க பார்க்கும்போது இறைவனுடைய கோவில்ல வந்து இறைவனை பார்க்கும்போது, பகவானுடைய நாமாவை சொல்லும் போது, பகவானுடைய நான் கதைகளை கேட்கும் போது, பகவானை நினைக்கும் போது ஏதோ ஒரு சமயத்துல உள் உங்களுடைய உள்ளம் குழஞ்சு உருகி கண்ணிலேந்து ஒரு சொட்டு கண்ணீர் வருது பாருங்கோ, அதுதான் பக்தின்னு பேரு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படிங்கிறார். அதுக்குதான் பக்தி அப்படின்னு பெயர். இதெல்லாம் நம்ம கோவிலுக்கு வரதெல்லாம் பக்தி இல்லையான்னா பக்தி தான். எந்த வகையிலன்னா அந்த பக்திக்கு இது வழியா இருக்கிறதுனால இதுக்கு சாதன பக்தின்னு பேர். இவ உட்கார்ந்த இடத்துலயே நம்மாழ்வார் மாதிரி நம்மளால கண்ணீர் விட முடியுமா? உட்கார்ந்த இடத்துல அப்படியே அழுதுண்டே இருந்தார். அது மாதிரி நமக்கு கண்ணீர் விட முடியுமோ? முடியாது. கோவில்ல வந்து நின்னாலே அழுக வர மாட்டேங்கிறது, பகவானை பார்த்தாலே கண்ணுல கண்ணீர் வர மாட்டேங்கிறது. ஒரு கால் கண்ணீர் வந்தா கூட நம் கஷ்டத்தை நினைச்சு வரதே தவிர பகவானை பார்த்து கண்ணீர் வரல. நமக்குள்ள பிரச்சனையை நினைச்சு நமக்கு கண்ணீர் வரது. அது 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 ஆரம்ப நிலை. அது பக்தி இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. அதே சமயம் அதுதான் முழுமையான பக்தி அப்படின்னு சொல்ல முடியாது. அதனாலதான் பகவான் பகவத்கீதையில சொல்லும் போது நாலு வகையான பக்தர்கள் அப்படிங்கிறான் பகவான். சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுகிருதினோர்ஜுனா ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி ஞானீச்ச பரதர்ஷபா. நாலு வகையான மனிதர்கள் என்னை பஜிக்கிறார்கள். நாலு வகையான மனிதர்களுமே சுகிருதிகள், உத்தமர்கள், பாக்கியசாலிகள். நாலு வகை என்ன அப்படின்னா ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி ஞானி. ஆர்த்தன்னு ஒரு பக்தன். ஆர்த்தன்னா கஷ்டம் வந்து பகவானை பூஜை பண்றோம்.
கஷ்டம் வரத்துக்கு முன்னாடி கோவில் பக்கமே வரமாட்டான். கோவில்னு ஒண்ணு இருக்குன்னே அவனுக்கு தெரியாது, பகவான் ஒருத்தர் இருக்காருன்னே தெரியாது, அந்த நினைவே கிடையாது. பொழுது முடிஞ்சா எழுந்து உற்சாகமா குதிச்சு குழுமை அடிச்சு விதவிதமா திங்கணும், விதவிதமா ட்ரெஸ் பண்ணிக்கணும், அதுக்கு சம்பாதிக்கணும். இதுதான் அவளுடைய லட்சியமே, அவர்களோட வாழ்க்கைன்னா அதுதான். இதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருக்குன்னு வச்சுக்கோங்க, அதையும் முயற்சி பண்ணி அந்த பிரச்சனைகளை போக்கிக்க முடியலைன்னா அப்ப கோவிலுக்கு வருவார்கள். அவர்களுக்கு ஆர்த்தர்கள்னு பேர். அதை தப்புன்னு சொல்ல மாட்டேன்னா ரைட்டும் கிடையாது. ஏன்னா நீ பிரச்சனை வந்தாதான் வர, அதனால அது ரைட்டு கிடையாது. பிரச்சனை வந்தாலும் பகவான்கிட்ட வரணும்னு தோன்றது, அதனால அது ரைட்டு. ரெண்டு வகையாவும் சொல்லலாம். ஆனா உண்மையான அன்பு காரணமா இருக்காது. அடுத்தது அர்த்தார்த்தி. பிரச்சனை கிடையாது, சௌக்கியமா இருக்கும். இருக்கிற சௌக்கியத்துக்கு மேல இன்னொன்னு தேவைப்படுறது. வாடகை வீட்டுல இருக்கும், சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறான், டூ வீலர்ல போகணும், கார் வாங்கணும்னு நினைக்கிறான், குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறான். இது மாதிரி ஏதோ ஒரு வேண்டுதல், அர்த்தார்த்தின்னு பேர். இதுக்காக பகவானை வழிபடுறவர்கள். இது ரெண்டாவது வகையான பக்தர்கள். மூணாவது வகை ஜிக்ஞாசுன்னு பேர். ஜிக்ஞாசுன்னா கஷ்டம் போகணுங்கிற எண்ணமும் கிடையாது, சௌக்கியம் வேணுங்கிற எண்ணமும் கிடையாது, ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம், ஆன்மீகத்துல ஈடுபாடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நாம உணரணும். இதை மூணையும் தாண்டி நாலாவதா ஒரு பக்தர்கள் இருக்கார்கள், ஞானின்னு பேர். அவர்களுடைய பக்தி அப்படின்னா ஒண்ணும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்னு கோவிலுக்கு வருவார். ஒண்ணும் வேண்டான்னு ஒருத்தர் பகவானை பூஜை பண்ணுவானா நமக்கு கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா கோவில்லையே நாம ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துட்டோம்னா என்ன விசேஷம் இன்னைக்கு அப்படின்னு கேட்டா அவன் சொல்றதவே ஒன்றும் பிறந்த நாள்ங்கிறான், அல்லது வந்து ஒரு கல்யாண நாள் அப்படின்னு சொல்றான், இல்லைன்னா ஒரு ஜோசியர் எழுதி கொடுத்தார் அதுக்காக வந்தேன், எட்டு சனிக்கிழமை போய் விளக்கு போடுன்னு சொன்னார். அதுவும் எங்க பெருமாள் இங்க இருப்பார், மூலையில் இருக்கிற ஏதோ ஒரு சுவாமிக்கு கொண்டு போட்டு வர சொல்லுவான். சிவன் கோவில்ல பரமேஸ்வரன் இருப்பார், மூலையில கொண்டு சனீஸ்வரன் போடுமா, நேர சனீஸ்வரன் போயிட்டு நேரா அப்படியே போடுவான், உள்ள போய் சுவாமியை பார்க்க மாட்டான். சனீஸ்வரன் மூலையில இருக்கிற ஒரு காவல் தெய்வம் அது. இந்த தெய்வத்துக்கு பரிவார தெய்வம் அது.
உள்ள இருக்கிற கோட்டீஸ்வரனை ஒருத்தன் வணங்கணும்னு நினைப்பனா, வாசல்ல இருக்கிற கூர்காவை நமஸ்காரம் பண்ணணும்னு நினைப்பனா? வாசல்ல நிற்கிற கூர்கா மாதிரி சனி பகவான் தான் சிவபெருமானுக்கும் பகவானுக்கும். ஜனங்களுக்கு அவ்வளவுதான் புரிதல் இல்ல, அவ்வளவுதான் அவர்களோட எல்லை. அதை தாண்டி பெருசா ஒன்றும் விருப்பம் கிடையாது. பிரச்சனை தீரணும், அதான் விஷயம். பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான ஜனங்கள் அப்படிதான் சொல்ல முடியும். நாம அவர்களை போய் நாம எடுத்த உடனே மாத்தலாம் முடியாது. ஞானிங்கிறவன் என்னன்னா ஒண்ணுமே வேண்டாம். ஒண்ணுமே வேண்டாம்னா என்ன சார் அப்படின்னா, கஷ்டமும் போக வேண்டாம், சௌக்கியமும் தேவையில்லை, ஒரு கால் மோட்சம் வேணுமோன்னா மோட்சமும் வேண்டாம். ராமபிரான் சக்கரவர்த்தி திருமகன் ராமாவதாரத்தை முடிச்சிருந்து வைகுண்டத்துக்கு கிளம்புறத்தே சரயூ நதியில இறங்குறார். சரயூ நதியில ராமர் இறங்கின இடம் இருக்கு இன்னைக்கு. அந்த இடத்துல நின்று அந்த மக்களை பார்த்து சொல்றா, மனிதர்கள் மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் திருவைகுண்டம் போகணும் வரணும் அப்படிங்கிற ஆசை இருக்கோ அவர்கள்லாம் என்னோட இந்த சரயூ நதியில இறங்கலாம் அப்படின்னு ஒண்ணு. அயோத்தி வாழ் மக்கள் மட்டும் இறங்கினார்களா அப்படின்னா இல்லைன்னா ஆழ்வார் சொல்லும் போது கற்பார் ராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல் எறும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் எல்லாம் நற்பாலுக்கு உய்த்தனன் நான்முகன் பெற்ற நாட்டுலே. புற்பா முதலா புல் எறும்பாதி ஒன்றின்றியே, அயோத்தியில் இருக்கக்கூடியதான புல்லு பூண்டு செடி கொடி மரவட்டை முசுக்கட்டை நந்தியாவட்டை கரப்பாம்பூச்சி ஒண்ணு மிச்சம் இல்லாம இறங்கிடுது சரையூல. ஏன் அப்படின்னா இதெல்லாம் பரிணாம வளர்ச்சியில என்னைக்கு மனித பிறவி அடைஞ்சு, அது என்னைக்கு அப்புறம் ச சத்வ குணத்தை அடைஞ்சு, அதுக்கப்புறம் என்னைக்கு ஞானத்தை அடைஞ்சு, அப்புறம் எப்ப மோட்சத்தை அடையிறது? ஒரே டைரக்ட் ப்ரமோஷன் அப்படின்னா யாராவது மிஸ் பண்ணுவாளா அதை? அதனால எல்லாம் இறங்கிடும். இத்தனை பேர் இறங்கினா ராமாவதாரத்துல ராமபிரான்ட்ட அபரிமிதமான பக்தி வச்சவர் ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயர் கரையில நிற்கிறார். ஆஞ்சநேயார் நீ வரலையா வைகுண்டம்னு கேட்டார். நான் வைகுண்டம் வரலன்னு. ஏன்? எனக்கு வைகுண்டம் வேண்டாம்.
ஏன் அப்படி சொல்ற நீ? வைகுண்டத்துல நீங்க இப்படியே இருப்பேலான்னு. இப்படி என்ன ராமனா இருப்பேலாங்கன்னு. அங்க நான் ராமனா இருக்க மாட்டேன், நாராயணனா இருப்பேன். அப்ப வேண்டாம்னா. ஏன்? என் அரங்கனை கண்ட கண்கள் மற்றொன்றுனை காணாதே அப்படின்னா ஆழ்வார் சொல்லும்போது, ஒரு பெருமாள்கிட்ட ஒரு பக்தி அப்படின்னு சொல்லிட்டா அப்புறம் இன்னும் நான் பார்க்கணும்னு தோணுமா? ஒரு அன்பான காதலனான கணவனை அடைஞ்ச பெண்ணுக்கு இன்னொரு ஆண்மகன்ட்ட கண்ணு செல்லுமா? அது மாதிரி இந்த பக்திங்கிறது. அது மாதிரி எனக்கு ராமனை தவிர இன்னொருத்த என்னால பார்க்க முடியாது. நீங்க தான் ராமர், நாராயணன், பெருமாள் தான் ராமர், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனா பாவோ நாண்யத்திர கச்சதி, என்னால ராமனை தவிர இன்னொருத்தர மனசுல ஏத்துக்க முடியாது, அதனால எனக்கு வைகுண்டம் வேண்டாம். அப்ப நீ என்ன பண்ண போறேன்னா இங்கேயே இருந்துட்டு போறேன். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலி பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதின் நமத ராட்சசாந்தகம்னு எங்கெங்கெல்லாம் ராமாயணம் நடக்கிறதோ எத்திர எத்திரன்னார். ஒரு சண்டால வாப்பியில நடந்தா கூட ஆஞ்சநேயர் வந்து உட்கார்ந்து வர்றாங்க. ஒரு சாக்கடை ஓரத்துல நடந்தா கூட உட்கார்ந்து வர்றாரு. அவருக்கு இந்த இடம்தான்னு கிடையாது. ராமனை பத்தி சொல்லிட்டு அங்க வந்துருவார். ராமா, ராமனை பத்தி இல்ல, ராமா அப்படின்னு நீங்க சொன்னா உடனே அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்துருவார். அதனாலதான் குழந்தைகளுக்கு ராமா ராமான்னு சொல்லி பயம் இருக்காதுன்னா. ஒரு குழந்தை கேட்டது, ராமா ராமான்னு சொன்னா எப்படி பயம் போகும் அப்படின்னு கேட்டது. நீ ராமா ராமான்னு சொன்னேன்னா உடனே ஆஞ்சநேயர் வந்துருவாருங்க. ஆஞ்சநேயர் கையில கதையை வச்சுட்டு இருப்பாரு. அவர் வந்தார்னா ஒரு பூதம் பிரேதம் பிசாசங்கள்லாம் கிட்டக்க வராது அப்படின்னு உடனே அந்த குழந்தைக்கு புரியறது. ஓ அப்படியா தாத்தா அப்படிங்கிறது. ராமா ராமான்னு சொல்லு பயம் போயிடும்னா எப்படி பயம் போகும்னா ஆஞ்சநேயர் அங்க வந்துருவார் உன்னை காப்பாத்துறதுக்கு அப்படின்னு. இன்னி பரியந்தம் நம் தேசத்துல ஒரு ஆழமான நம்பிக்கைங்கிறது மட்டும் இல்ல, சத்தியம். இந்த ஆன்மீகம்ங்கிறது அனுபவம் தானே. அவனவன் வாயில போட்டுண்டாதான் அவனுக்கு சுவை தெரியும். சர்க்கரை எப்படி இருக்கும்னா திதிக்கும்னு தான் சொல்லலாம். திதிப்பு எப்படி இருக்கும்னு கேட்டா நீ வாயில போட்டுண்டாதான் தெரியும். திதிப்பு எப்படி இருக்கும்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? அது மாதிரி பகவான் எப்படி இருப்பான்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? அந்த அனுபவம்னா எப்படின்னு தெரியுமா? அவரவர்கள் அனுபவிச்சாதான் தெரியும். அந்த அனுபவத்தினாலதான் இன்னி பரியந்தம் எத்தனை எதிர்மறையான பிரச்சாரங்கள் நடந்தாலும் கூட்டம் குறையவே இல்லை. இன்னும் நாளுக்கு நாள் ஜாஸ்தியா போகுது.
கோவில் குளங்கள்லாம் பார்த்தோம்னா நாளுக்கு நாள் ஜாஸ்தியா இருக்கு கூட்டம். அது மாதிரி நாலு வகையான பக்தர்கள். இதுல கண்ணீர் வர நிலைதான் பக்தின்னு சொன்னேன். இந்த கண்ணீர் வரத்துக்கு காரணமா இருக்கிறது இறைவனுடைய நாமாவை சொல்லுவது, இறைவனை கோ பகவான கோவில்ல வந்து தரிசனம் பண்றது இத்தியாதி சில காரியங்கள், கதை கேட்கறது, கதை சொல்றது, இதுல தான். இந்த பக்தியை தான் பாகவதம் முழுக்க சொல்லிட்டு போறது. இந்த பக்தியை நமக்கு வரா மாதிரி தான் பாகவதம் முழுக்க கதை. நேற்றைய தினம் வராக அவதாரம், அதன் பிறகு பகவான் பண்ணின அவதாரம் கபில வாசுதேவன்னு ஒரு பெயர் அவதாரம் பண்றார். கர்தமர் தேவகூதின்னு ஒரு முனிவருக்கு மகனாக பிறந்து பகவான் கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகத்தை உபதேசம் பண்றார். அதன் பிறகு நரநாராயணனாக பகவான் அவதாரம் பண்றார். இன்னைக்கு பத்ரிகாசிரமத்துல போய் தரிசனம் பண்றமே நாம, பத்ரி நாராயணன்னு பேரு. அந்த இடத்துல இருக்கிறது நரநாராயணன்னு பேரு பகவானு. நரனா ஒரு அவதாரம், நாராயணா ஒரு அவதாரம், பகவான் அவதாரம் பண்றார். அதன் பிறகு யஜ்ஞ நாராயணன்னு ஒரு பெயர், அதுல ஒரு பகவான் ஒரு அவதாரம் பண்றார். ஆக்கூதி அப்படிங்கிற ஒரு பெண்ணிட்ட க அது ருச்சிங்கிற மகரிஷி, இவர்கள் தம்பதிகளுக்கு பிறக்கிறார். அதன் பிறகு மனுவனுடைய இரண்டாவது மகனான உத்தானபாதனுடைய பையன்தான் துருவன் அப்படின்னு. அந்த துருவனுடைய வம்சத்துல பிருத்தூன்னு ஒரு அவதாரம் பண்றான் பகவான். மனுவனுடைய மூத்த மகன் பிரியவிரதன் அப்படின்னு பெயர். அந்த பிரியவிரதன் அப்படிங்கிறவனுடைய வம்சத்துல ரிஷபதேவர்னு ஒரு அவதாரம் பண்றார் பகவான். இத்தனை அவதாரங்கள் எல்லாம் கதைகள் சொல்லின்னு வந்தார் பாகவதத்துல. சொல்லின்னு வந்து பூலோக வர்ணனம், நரக வர்ணனம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த பூமி எப்படி இருக்கு, சொர்க்கம் எப்படி இருக்கு, நரகம் எப்படி இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு விளையாட்டா சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். அமெரிக்காவை கண்டுபிடிச்சது யாரு? கொலம்பஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அமெரிக்காவை யார் ஒழிச்சு வச்சா? யாரா ஒழிச்சு வச்சாலும் என்ன? இது எவ்வளவு முட்டாள்தனமான வார்த்தை நாம பேசுறது, நமக்கே தோண வேண்டாமா? புவி ஈர்ப்பு சக்தியை பத்தி ஐன்ஸ்டைன் சொல்றதுக்கு முன்னாடியே ரிக்வேதத்துல இருக்கு. இன்னும் சொல்ல போனா முத முதல்ல விமானத்தை கண் பாதிக்கு மேல ஃப்ராடு நீங்க படிக்கிறதுக்காக சொல்ல வரேன். முத முதல்ல விமானத்தை கண்டுபிடிச்சது ரைட் சகோதரர்கள் எல்லாம் கிடையாது. ராஜஸ்தான்ல ஒரு சகோ இவர்கள் அவர்கள் தான் அதை கண்டுபிடிச்சது.